ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாருக்கும் JUMA MUBARAK. இன்றைக்கி நம்ம வீட்டில் மஞ்சள் சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்குது. பார்த்தீங்களா? கொஞ்சம் தண்ணி வற்றதுமே தம்மு போட்டிருக்கலாம். பாப்பாவங்கெல்லாம் ஸ்கூல் போயிட்டாங்க. இப்போ பசங்களெல்லாம் தொழுக போயிருக்கிறாங்க. அவங்க வந்ததுமே நம்ம சாப்பாடெல்லாம் ஆயிருக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னால், இன்றைக்கி மஞ்சள் சாப்பாடு, உப்புச்சாறு குழம்பு. வாவ், சூப்பராக கொதிக்குது பார்த்தீங்களா? செம வாசனை. இதில் மட்டன் மட்டன் போட்டிருக்குது. கும்பளங்காய், கத்திரிக்காய், வாழைக்காய் எல்லாம் போட்டு தேங்காய் ஊற்றாமல் புளி ஊற்றி நம்ம வச்சுருக்கிறோம். மஞ்சள் சாப்பாட்டுக்கு இந்த உப்புச்சாறு நல்லாயிருக்கும், செம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆல்மோஸ்ட் நம்மளோட சாப்பாடு எல்லாமே ரெடி ஆயாச்சு. நீ அவங்கெல்லாம் தொழுதும் போட்டு வந்து அவங்களுக்கு கொடுத்துடலாம். இன்றைக்கி சின்னதாக ஒரு ஒர்க்கு வந்திருக்குது, saree pree pleating பண்ணுறது. ரொம்ப நாளாக நாங்கள் saree pree pleating பண்ணிகிட்ருக்குறோம். இன்றைக்கி தான் நான் வீடியோவில் போட்டிருக்கிறேன். பாப்பா அயன் பண்ணிகிட்ருக்கிறேன். இன்றைக்கி ரெண்டு கஸ்டமர் வந்தாங்க. இப்போ அவங்களோட சீலையெல்லாம் அயன் பண்ணி பாக்ஸில் போட்டு வச்சுட்டோம். இப்போ அவங்களுக்கு டெலிவரி பண்ண வேண்டியதுதான். நாங்கள் வீட்லேயே வச்சு பண்ணிகிட்ருக்குறோம். ஒரு சீலைக்கு டூ டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் நாங்கள் வாங்குகிறோம். இப்போது அயன் பண்ணிகிட்ருக்குறாங்க. இப்போ எங்களுக்கும் சின்னதாக ஒரு வேலை ஒர்க் பண்ண ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பார்த்தீங்களா? யாரெல்லாம் வீட்டில் ஒர்க் பண்ணுறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ ஆல்மோஸ்ட் சாரீஸ் எல்லாம் அயன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பாக்ஸில் போட்டு நம்ம டெலிவரி பண்ண வேண்டியதுதான். இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இது பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய். டைம் ஆச்சு, எங்களுக்கும் பசியாக இருக்குது. இப்போ நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம். ஓகே, பாய் பாய்.